என்ன பார்க்க போகிறோம்னா பாயசம் பண்ணுறதை பார்க்க போகிறோம். இது ஒரு வித்தியாசமான பாயாசம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பச்சரிசியில் பண்ணுறது. நம்ம எப்பயும் சேமியா, ஜவ்வரிசி, பாசிப்பருப்பில் தான் பண்ணுவோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா பச்சரிசியில் பண்ணுறது. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். பச்சரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் அந்த பச்சரிசியை வந்து 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாதாம் போட்டு, நீங்கள் முந்திரி பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே இந்த பச்சரிசியோடு ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த பச்சரிசி என்ன பண்ணேன்னா, இந்த பச்சரிசியை நல்லா நெய்யில் நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு என்ன பண்ணேன்னா, இந்த பாதாம் போட்டு நல்லா அரைச்சி அந்த பச்சரிசி வச்சுருக்கேன். அப்படி இந்த பச்சரிசியை வந்து நெய்யில் வறுத்து மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் மாவாக. அப்புறம் தேங்காய் வந்து ஒரு கப்பு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயில் வந்து நம்ம ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கலாம். பச்சரிசி மாவுலேயும் ஏலக்காய் போட்டு அரைக்கலாம். இதில் தேங்காயிலையும் வேணால் போட்டுக்கலாம். தேங்காய் பூ தேவை. வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சர்க்கரையும் கலந்து வச்சுருக்கேன். நெய்யை வந்து நெய்யில் வந்து நம்ம காஞ்ச திராட்சையை நல்லா வறுத்து வச்சுக்கணும் ரெடியாக. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச பச்சரிசியை நல்லா நெய்யில் நல்லா வறுத்து முந்திரி பருப்பு பாதாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் தேங்காய் பூவு, திராட்சை வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். சர்க்கரையும் வெல்லமும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதோடய நம்ம இந்த பாலையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா பால் பொங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு விழுதை, நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு விழுதை போட்டுட்டு நல்லா கிளறணும். நல்லா அரிசி பச்சரிசி வந்து நல்லா வேகணும். நம்ம வெந்த பிறகு தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை போடணும். அரிசியை நல்லா கிளறி கொடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்கு தான் நான் இந்த பித்தளை உருளி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா அரிசி வெந்துருச்சு. வேணால் நம்ம வந்து இந்த மில்க் பவுட்ரு கூட இதில் சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது அதில் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு நாட்டு வெள்ளை சர்க்கரையும் நான் வெள்ளை சர்க்கரையும் கலந்து ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். திராட்சை, முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். நான் கூடுதல் சுவைக்காக வேண்டி இந்த டூட்டி ஃப்ரூட்டியும் கலக்கிறேன். பாயசம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரே ஒரு கிராம்பு போட்டு சுவையான அரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks.